ஹாய் வணக்கம். நான் உங்கள் பாலாஜி, மக்கள் பசுமை இயக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட்டு 26 இன்றைக்கி தேதி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி எல்லோரும் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருமே குழந்தைங்கள வச்சு சின்ன சின்ன இடம்லாம் போட்டு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுவாங்க. அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதேமாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அன்னை தெரசாவுடைய பிறந்த நாள். அவங்க வந்து எல்லாரும் அன்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பூர்வீக இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்பேனியா நாட்டிலேருந்து வந்து நம்ம இந்தியாவுடைய குடியுரிமை பெற்று வாழ்ந்த ஒரு பெண்மணி. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு ஸ்டோரிக்காக வந்தேன். ஒரு ஊரில் ஒரு சாது, அவர் என்ன பண்ணுறாரு, காட்டில் வசிக்கிறார். அவருக்கு வந்து இந்த காசு பணம் சொத்து சுகம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 3 கல் வச்சுருக்காரு. ஒரு சிங்கிள் மாதிரின்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த கல்லில் என்ன பண்ணுறாரு, தலைக்கு ஒரு கல், இடுப்புக்கு ஒரு கல், காலுக்கு ஒரு கல் வச்சுக்கிட்டு தூங்கிடுறாரு. டெய்லியும் தூங்குறாரு. பகலானா அந்த 3 கல்லையும் ஒன்றா வச்சு உக்காந்துக்கிறாரு. இதுக்கு மேலே ஒரு தகடு, இந்த தகடை வச்சு தலையில் போட்டுக்கிறார், மூடிக்கிறாரு. அதான் மழை பெஞ்சாலும் இது பண்ணாலும் அந்த தகடில் பட்டு போயிடும். கீழே இருந்து அந்த கல்லில் படுக்கும்போது மழை பெஞ்சாலும் அந்த தண்ணியெலாம் கீழே போயிடும். இவர் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. அப்போது அந்த வழியாக காட்டுக்கு ஒரு அந்த நாட்டோடைய மன்னன் வந்து வேட்டைக்கு வரான். வேட்டைக்கு வரும்போது என்ன இது, ஒரு சாது ஒரு முனிவர் இப்படி ரொம்ப சாதாரணமாக படுத்திருக்காரு, இவருக்கு வந்து நம்ம ஒரு நல்ல வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து சிஷ்யர்லாம் அனுப்பி அந்த சாதுவை போய் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த சிஷ்யர்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, சிப்பாயெல்லாம் வந்து இந்த மாதிரி உங்களை ராஜா வந்து கூப்பிட்டு வர சொன்னார், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லக்கில் கூப்பிட்டு வராங்க. அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த சாதுவுக்கு நல்லா பஞ்சு மெத்தை தங்கத்தில் தட்டு அப்படிலாம் போட்டு நல்லா சிறப்பாக கவனித்து படுக்க வைக்கிறதுக்காக ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்காரு. அப்போது மறுபடியும் எதுக்கு என்ன ராஜா வர சொல்கிறாரு, எனக்கு இந்த இடமே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு சரி ராஜா மன்னருடைய கட்டளையாச்சே அதை நான் மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் அந்த பல்லக்கில் ஏறி வர்றாரு. வரும்போது என்ன பண்ணுறாரு, அந்த 3 கல்லையும் தகடை எடுத்துக்கிட்டே வராரு. அப்போ வந்து அவங்க ஏன் அதை எடுத்துகிட்டு வரேன்றது எல்லாம் கேட்கல. சரிங்க, ராஜாவிட்ட வந்து ராஜா என்ன சொல்கிறாரு, இந்த ரூமில் நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்த பஞ்சு மெத்த மேலேயும் அந்த தங்க தட்டு எல்லாமே எல்லா வசதியும் இருந்தும் அவர் அந்த அதுக்கு மேலேயே அந்த 3 கல்லை வச்சு படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. மறுபடியும் வந்து ராஜா, என்ன சாதுக்களே, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நல்லா திருப்தியாக இருக்கணும் தான் நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா செஞ்சேன், ஆனால் நீங்கள் மறுபடியும் அந்த 3 கல்லுலேயே படுத்துக்கிறீங்க. அப்போ தான் அவர் சொன்னாராம், எனக்கு எல்லா இடமும் ஒன்று தான், அதாவது எனக்கு எல்லா இடமும் ஒரே மாதிரி தான், காடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நான் வந்து அதை சகஜமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனப்பக்குவம் வேணும். சரி, குடிசையாக இருந்தாலும் வாழக்கூடிய ஒரு தகுதி வேணும், தகுதி ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி நல்ல ஒரு வசதி இருந்தாலும் அதே இடத்துலையும் நம்ம அந்த மனப்பக்குவமும் அந்த பொறுமையும் வேணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கிறது நாளைக்கு இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ வயநாடு கூட சொல்லலாம். இப்போ வயநாட்டில் என்னாச்சு, அவ்வளோ சொத்து சுகம் பில்டிங் எல்லாம் இருந்தும் அவங்களால அதை அனுபவிக்க முடியல. இயற்கையோட சீற்றம் எப்படி வேணால் இருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ மனப்பக்குவத்தோடு இருப்போம், நிறைய நன்மை செய்வோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.